வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி வந்து நான் வரகரிசியில் வந்து நான் வந்து தேங்காய் சாதம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேம்மா. இதில் ஒரு டம்ளர் அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். தேங்காய், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம், உப்பு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. இதை வந்து நான் வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுமா ஊற வச்சு இந்த அரிசி. நான் இதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி எவ்வளோ வைக்கிறேன்றதை பாருங்கள். இது மெயின் வந்து சாதம் வைக்கிறதாம்மா. இது கரெக்டாக பாருங்கள், ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கிறது நான். இந்த எதில் போடுறீங்களோ அதில் ஒன்றரை டம்ளர் தாம்மா வைக்கணும். இதுக்கு தண்ணி கொதிக்கிட்டோம். இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம், ஊற வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெட்டம் நல்லா கழுவிட்டோமா, கழுவினதால இந்த தண்ணியை நான் எடுத்துக்கிறேன். அப்புறமா கரெக்டாக நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இதுக்கு தண்ணி வைக்கிறேன், கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நான் அரிசி போட்டுட்டு எப்படி வேக வைக்கிறேன்றதை காட்டுறேன். ஒலை கொதிக்குதுமா இந்த அரிசி. இதை பாருங்கள், ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிச்சோட மூடிடணுமா. இந்த பாருங்க,
தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றக்கூடாதுன்னு.
தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றாதீங்கம்மா. கரெக்டாக ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுனாலே போதும். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். ஒரு கலரை கலரிட்டு கொதிச்சிட்ட உடனே மூடிடலாம். ஒரு கொதி கொதிக்கிட்டாருங்க. கொதிக்குது இல்லைங்களா? கொதிச்சிட்ட உடனே கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் பொறுத்து வடிக்க வேணாம், ஒன்றும் வேணாம். சாதம் நல்லா மலர்ந்துடும். நான் உங்களுக்கு சாதம் மலர்ந்தோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுருங்கம்மா. அதை பாருங்க, ஆவி வந்துடுச்சு, வெந்துட்டு இருக்கு. பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் அப்படியே விட்டுடுங்க. நான் சாதம் வெந்தோன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பர். அவ்வளோதான், தண்ணி கிண்ணி ஒன்றுமே இருக்காதும்மா. இதை நான் சாதம் தாளிக்கிறேன். அப்புறமா தேங்காய் சாதம் தாளிச்சிக்கலாம். அம்மா, அது தேங்காய் எண்ணெய் ஊற்றுற பாருமா. ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. ஒரு மூணு ஸ்பூன் தான் இருக்கும்மா தேங்காய் எண்ணெய். கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் எண்ணெய். இது அவசரத்துக்கு டக்குன்னு பேச்சுலருக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாமா. நீங்கள் எல்லாம் தாளிச்சு குக்கரில் கூட ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாமா. இதை கொஞ்சோண்டு கடுகு கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன். ரெண்டு சீரகம், கடுகு பொரியட்டும். ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோமா. உங்களுக்கு காரம் வேணும்னா ஒன்று கம்மி கூட பண்ணிக்கலாமா. கொஞ்சம் பாருங்கள், பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு பாருங்கள். தேங்காய் போட்டுருங்கம்மா. தேங்காய் போட்டு நல்லா கொஞ்சம் சிறுந்தீயில வச்சு கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துடலாமா. அதை வறுத்தாதான் அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு தேங்காய் வதங்கட்டும், உப்பு போடலாம். அந்த ஈரப்பசம் நல்லா போயிடணுமா தேங்காயில். அப்போ தான் வந்து கெடாது உங்களுக்கு. வெளில டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா அந்த தேங்காய் வதக்கிட்டிங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், கெடவும் கெடாது உங்களுக்கு, சீக்கிரத்தில் நல்லாயிருக்கும். அம்மா முந்திரி வேர்க்கடலை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாமா. இதில் நான் போடலை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம், வேர்க்கடலை போட்டுக்கலாம். செவந்துருச்சுமா, நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் கலந்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேம்மா. ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, நான் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தாம்மா அந்த சாதம் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வெந்துருச்சு பாருங்க சாதம். இப்போ உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இருக்கம்மா, நான் உப்பு போடுறேன். இந்த பாருங்க, கலந்துங்க. இது வந்து பேச்சுலருக்குங்க செஞ்சு டக்குன்னு சாப்பிட்லாமா, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் சத்தானது தான் இது. இதை பாருங்கள், நான் ஒரு சின்ன டம்ளர் தான் ஒரு டம்ளர் போட்டேன். எவ்வளோ பண்டை கண்டது பார்த்தீங்களா. நம்ம சாதா அரிசியில் செஞ்சுக்கலாமா. சாதம் வடிச்சிட்டு நீங்கள் அதில் கூட போட்டு பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு கலர் போட்டு கலர் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு கலர் கலர் இது வடிக்க இதை வடிக்க வேணாமா. இதை நீங்கள் அவ்வளோ இதே தான் கரெக்டாக எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் தான் நான் சொன்ன அளவோடு வச்சிங்கன்னா சாதம் பளபளன்னு இருக்கும். அந்த பாருங்கள், புளி சாதம் பண்ணலாம், லெமன் எலுமிச்சை சாதம் பண்ணலாம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம் எல்லாமே பண்ணலாம். ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த பசங்களுக்கு கட்டி கொடுக்கலாம் அதை செஞ்சு. அப்புறமா கொத்தமல்லி தூக்கிட்டேன். அப்பளம் ஒன்று பொரிச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்மா தேங்காய் சாதத்துக்கு. அப்புறமா இது வாழைக்காவும் பட்டாணி போட்டு ஒரு தொக்கு பண்ணியிருக்கேம்மா. இந்த சாதத்துக்கு இது செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.